அனைவருக்கும் வணக்கம். ஆரா யோகா மையத்திலிருந்து வேதா. ஆரா மினி பழ உணவு திட்டம், இந்த பழ உணவு திட்டத்தை பற்றியான ஒரு விளக்கப்பதிவு தான் இது. ஆரா மினி பழ உணவு திட்டம் என்பது 10 நாட்கள் பயணிக்கக்கூடிய ஒரு வாழ்வியல், உணவியல், உடலியல் இந்த முறைகளை உங்களுக்கு பகிர்ந்தளித்து வழிநடத்தக்கூடிய ஒரு பழ உணவு திட்டம். ஏற்கனவே 14 நாட்கள் ஆரா பழ உணவு திட்டம் மாதத்துக்கு ஒரு குழுவாக இதுவரை 350வது குழுவை தாண்டியும் நடந்து கொண்டிருப்பது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த வரிசையில் இன்று உள்ள காலகட்டத்தில் இருக்கக்கூடிய சூழல், மனிதர்கள் பரபரப்பாக எல்லாம் அவசரமாக வேகமாக பயணிக்கிற இந்த காலகட்டத்திற்கு அதுலேயும் ஒரு ஒழுங்குக்குள்ளே அவங்க வந்து தன்னுடைய உடலையும் மனதையும் வாழ்வையும் ஆரோக்கியமாக வச்சுக்கணுன்றதுக்காக வடிவமைக்கப்பட்ட ஒரு செயல்முறை திட்டம் தான் இந்த ஆரா 10 நாள் மினி பழ உணவு திட்டம் என்பது. இதை பற்றி இன்னும் கொஞ்சம் விளக்கமாக நான் சொல்கிறேன், அதை கேளுங்க. ஆரா மினி பழ உணவு திட்டம், இந்த பழ உணவு திட்டத்தை பற்றியான விளக்கப்பதிவு. அதாவது இதற்கு முன்னர் ஆராவுடைய ஆரா பழ உணவு திட்டம் ப்ளஸ் ஆரா சன் டயட், அதன் பிறகு aura pH diet, aura vedha diet, aura மரபு வாழ்வியல், ஆரா சர்க்கரைக்கு சவால், குட்டீஸ் டயட், இது மாதிரி பல உணவு முறை குழுக்கள் நம்ம பல வருடங்களாக ஆரா யோகா மையத்தின் மூலியமாக நடந்துட்டு வர்றது நிறைய பேருக்கு தெரியும். தெரியாதவங்களுக்கு இந்த தகவல்கள் புதுசாக இருக்கும். இப்படிப்பட்ட குழுக்கள் பல வருடங்களாக உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் பயணித்து மேன்மை அடைந்த ஒரு செயல்பாடு தான் இந்த குழுக்கள் எல்லாமே. அந்த வரிசையில் ஏற்கனவே பல வருடங்களுக்கு முன்னதாக ஆரா பழ உணவு திட்டம் முதல்ல ஆரம்பிக்கப்பட்ட போது 10 நாட்கள் பழ உணவு திட்டமாக தான் இருந்தது. அது முதல்ல ஆரம்பிக்கப்பட்டு அதன் பிறகு தான் அது 14 நாட்களாக மாற்றப்பட்டு இப்பொழுது அதோடு சேர்ந்து ஒரு முன்னதாக ஒரு 6 நாட்கள் கழிவு நீக்க முறைகள், விரத முறைகள்லாம் கொடுக்கப்பட்டு அந்த பழ உணவு திட்டம் நடந்துகிட்டே இருக்கு. அந்த வரிசையில் இப்போ இந்த குழு மினி அப்படின்றது ஒரு 10 நாட்களுக்கு. இது ஏன் இப்படி வடிவமைக்கப்பட்டது என்ற காரணம் அப்படின்னா, இன்றைக்குள்ள மனிதர்கள் எல்லாருமே இந்த மாதிரி ஒரு ஒழுங்குக்குள்ள, அதாவது வாழ்வியல் வெறும் உணவு முறை திட்டம் மட்டும் இல்லை, இதில் வாழ்வியல் முறைகள் நம்ம குழுக்கள் எல்லாத்துலேயும் ஆறாம் மூலியமாக வழங்கப்படக்கூடிய உணவு முறை திட்டம் எல்லாத்துலேயுமே வாழ்வியல் ஒழுங்குமுறைகள் மிக கட்டாயமாக வலியுறுத்தப்பட்டு அதில் பின்பற்றப்பட செய்யப்படுவாங்க. அந்த வரிசையில் இந்த பழ உணவு திட்டத்துலேயும் இது இருக்குது. வெறும் உணவு முறை மட்டும், அதாவது இப்போ சர்க்கரை, உடலில் சர்க்கரை சீர்நிலைக்கேடு வந்த மனிதர்கள் எல்லாருமே சொல்கிறது என்னென்னா, நீங்கள் டயட் மட்டும் சொல்லுங்கள், நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். அப்படி சரியாகவே ஆகாது. ஒரு உணவு முறையை மட்டும் எடுத்து கடைப்பிடிக்கிறதுல உடலில் மாற்றங்கள் வருமானா கண்டிப்பாக அது நடக்கிற காரியம் இல்லை. மாற்றங்கள் வரும், அது ஒரு முழுமையான நிறைவான ஒரு மாற்றமாக உங்களுக்கு இருக்காது. வாழ்வியல் ஒழுங்குகள் மிக முக்கியம். வாழ்வியல் ஒழுங்குகள்னால் என்ன? இன்றைக்கி அதிகாலையில் கண் விழிப்புன்றது எத்தனை மனிதர்கள்ட்ட இருக்கு? இந்த அதிகாலை கண் விழிப்பு, குளிர்ந்த நீரில் குளியல், அதன் பிறகு இந்த ஐம்பூதங்களோடு இணைவது, அதன் பிறகு உடற்பயிற்சி பண்ணுறது, அதன் பிறகு அந்த காலையில் நம்மளோட நம்ம சேர்ந்து இருப்பது, அதாவது நம்மோடு நம்ம கனெக்ட் ஆகிறது அப்படின்னு சொல்கிறது. அந்த ஒரு நிலை இன்று உள்ள காலகட்டத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் புற விஷயங்களே ஆட்பட்டு கிடப்பதால் அகத்திற்குள் சற்று உணர்தல் கூட போக மறுக்கிறாங்க. அந்த ஒரு நிலை ஏற்படும் போது தான் ஒவ்வொரு மனிதரும் தன்னைத்தானே உணர்கிறார் அப்படின்னு. அந்த நிலை இங்கு வாழ்க்கைக்கு மிக இன்றியமையாதது. அது இயல்பு. இங்கே இயல்பை தொலைத்ததுனால தான் இன்னைக்கு சின்ன உடலில் நலக்குறைபாடுகள் வந்தால் கூட வலைத்தளங்களில் போய் தேடி பார்க்குறதும் ஒப்பீடுகளில் கொண்டு ரொம்ப பயந்துக்கிறது, அச்சப்படுறது, ஏதோ ஒன்று வந்துட்ட மாதிரியும் அதுக்குண்டான பரிசோதனைகளை பண்ணுறது, சின்ன மிக நுட்பமாக உடலுக்குள்ளே போய் நுட்பமாக ஸ்கேன் எடுத்து பார்க்குறது, இதெல்லாம் நம்ம மரபுலையோ முன்னர் வாழ்ந்த காலத்துலேயோ இவ்வளோ கண்டுபிடிப்புகள்லாம் இல்லாத போது வாழ்க்கை எவ்வளோ அழகாக இருந்தது. இந்த இயல்பை தொலைச்சி அறிவுக்கு வயப்பட்டு ரொம்ப நுட்பமாக உள்ள இறை மறைத்து வைக்கப்பட்டது மறைத்து வைக்கப்பட்டதாக தான் இருக்கணும். அதை மீறி உள்ள ஆழமாக சென்று பார்க்கறதுனால தான் உங்களுக்கு நிம்மதி இழக்கிறீங்க. இதிலெல்லாம் இருந்து விலகி யதார்த்தமானது எது, இயல்பு எதுன்னு உணர்ந்து வாழக்கூடிய ஒரு இயல்புக்கு திரும்புறது. இயல்பு தான், இயல்புன்றதே இயல்பு தான். அதுக்கு திரும்ப வர வைக்கிறதுக்கு உரிய ஒரு செயலை செய்கிறோமேங்கிறது தான் இங்கே மனிதர்களுக்கு அதை வழங்குறமேன்றது தான் இங்கே ஆச்சரியமாக இருக்கு. ஏன்னா பிற உயிர்கள் அனைத்துமே இயல்புல தான் வாழுது. மனிதர்கள் மட்டும் இயல்பை தொலைச்சி அதுலேருந்து மீறி புற காரணங்கள், காரண அறிவும் புகுத்தப்பட்டதும் நம்பிக்கைகள்லையும் பெருநிறுவனங்கள் அச்சுறுத்தல்களுக்கும் ஆட்பட்டு தன்னிலையே உணராமல் வாழக்கூடிய நிலைக்கு போகிறதுனால தான் இன்றைக்கி வாழ்க்கையே நிறைவில்லாத தன்மையில் வாழ்ந்துட்டு இருக்காங்க எல்லாரும். இதை அவரவர்களுக்கு புரிய வைத்து அகத்திற்குள் ஒவ்வொருத்தரையும் பயணம் பண்ண வைக்கிறது தான் இந்த ஆரா யோகா மையத்துடைய நோக்கம், செயல்பாடு எல்லாமே அந்த வகையில் வடிவமைக்கப்பட்டதான் இந்த 10 நாட்கள் மினி ஆரா பழ உணவு திட்டம். இந்த பழ உணவு திட்டத்துடைய 10 நாட்களுக்கு உண்டான உணவு முறைகள் முற்றிலும் வேறுபட்டது. ஏற்கனவே இருக்கக்கூடிய Aura fruit diet, 14 days Aura fruit diet, Aura fruit diet plus, அதுலேருந்து இது முற்றிலும் வேறுபட்டதாக இருக்கும். இதில் வாழ்வியல் ஒழுங்குமுறைகள் மிக முக்கியமாக வலியுறுத்தப்பட்டு கடைபிடிக்கப்படும். இதில் இந்த 10 நாட்களுக்கும் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் நாளைக்கு என்ன நீங்கள் கடைப்பிடிக்கணுன்றது ஒரு நாள் முன்னதாகவே பதிவு செய்யப்படும். இதில் அப்படி வழங்கப்பட்டு ஆரா யோகா மையத்தின் பொறுப்பாளர்கள், அட்மின்ஸ், அவங்க எல்லாருமே அந்த குழுவில் உங்களோட இருப்பாங்க. மிக முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா இது ஒரு கட்டணம் இல்லாத குழு. இதில் இணைவதற்கு கட்டணம் செலுத்த தேவையில்லை. 10 நாட்களுக்கு உண்டானது. இதில் உங்களை மிக சரியாக வழிநடத்துவதற்கு குழுக்களில் ஆரா யோகா மையத்தோட பொறுப்பாளர்கள் இருப்பாங்க. நானும் இருப்பேன் அதில். உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் குழுவிலேயே நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பயணிக்கலாம். இந்த குழு தமிழ்லையும் வழிநடத்தப்படும், ஆங்கிலத்திலும். ஏன்னா வெளிநாடு வாழ் மனிதர்கள் எல்லாரும் ஒன்று தான். இங்கு நாடுகள் தான் வேறு வேறையாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஆனால் மனித இனம் ஒன்று தானே. இனத்தால் தோற்றத்தால் மாறுபட்டிருந்தாலும் இனம் ஒன்று தான். அது எல்லோருமே சக மனிதர்களை அரவணைக்கும். அப்படி இந்த வழங்கப்படுகிற குழுவுடைய லிங்க், இணைப்பு லிங்க், இந்த லிங்க் எப்படி வழங்கப்படுது அப்படின்னா, ஒரு மொபைல் நம்பர் இருக்குது. அதாவது 9384087393 அப்படின்ற ஒரு நம்பர். இது தானியங்கி ஒரு மொபைல் நம்பர். இந்த நம்பரை வாட்ஸ்அப்லேருந்து நீங்கள் உங்கள் பேரை பதிவு பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா அதில் முதல்ல ஆரா யோகா மையத்தைய பற்றியான விளக்கம் தானாக வரும். அதன் பிறகு அதில் ஆரா டயட் அப்படின்னு இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உணவு 3 உணவு திட்டங்களை பற்றியான பெயர் வரும். அதில் நீங்கள் ஆரா ஃப்ரூட் டயட் மினி அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா இணைப்போட லிங்க் உங்களுக்கு கிடச்சிரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி குழுவில் நீங்கள் இணைஞ்சிடலாம். இணைஞ்ச பிறகு அந்த குழுவில் உங்களுடைய பெயர், நீங்கள் எந்த ஊர் அப்படிங்கிறத பதிவு பண்ணணும். அந்த தேதி உங்களுக்கு அறிவிக்கப்பட்டு அந்த தேதியிலேருந்து குழு உங்களுக்கு இந்த முறைகளை உங்களுக்கு வழங்கப்படும். குழு ஒழுங்குகள் மிக முக்கியமாக கடைபிடிக்கப்படணும். அந்த ஒழுங்குகள் என்பது வேறு எந்த பதிவுகளுமே இதில் பதிவு பண்ணக்கூடாது. உங்களுடைய சந்தேகங்கள், கேள்விகள் மட்டுமே இதில் பதிவு செய்யப்படணும்.
பொதுவான பதிவுகள், சமூகத்தை பற்றியான பதிவுகள் எதுலையும் இங்கே வர வேண்டாம். அதற்கு ஊடகங்கள் இருக்குது, தொலைக்காட்சி இருக்குது, எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. இது நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த குழு பயணம் என்பது நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களை உணர்ந்து பயணிக்கக்கூடிய குழு. இது உலகத்தில் எங்கெங்கோ எந்த மூலையிலிருந்தோ இணைக்கப்படக்கூடிய ஒரு அற்புதமான இணைப்பு, மனிதர்கள் ஒன்றிணைந்து இது ஒரு கூட்டு செயல்பாடு அப்படின்றது. இதில் அவ்வளோ மகிழ்ச்சியாக நிறைவாக எல்லோரும் ஒரு சகோதர மனப்பான்மையுடன் பயணிக்கக்கூடிய ஒரு குழு. நம்ம ஆரா கொள்கையில் சொல்வதுபடி உலக மக்கள் அனைவரும் சகோதர உணர்வுடன் மதபேதமின்றி, மனபேதமின்றி, இனபேதமின்றி, மொழிபேதமின்றி சகோதரத்தன்மையுடன் ஒன்றிணைந்து வாழ வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில், என்ற ஒரு விருப்பத்தில் செயல்படக்கூடியது தான் இந்த குழு. இந்த குழுவின் ஒழுங்குகளில் மற்ற பதிவுகள் ஏதாவது பதிவு செய்யப்பட்டால் உடனே உடனே குழுவிலிருந்து நீக்கப்படுவார்கள். அதே போல் செயல்படாத நபர்கள், இங்கு மாற்றம் என்பது வெறும் சொல்லில் இருக்கக்கூடாது, செயலில் இருக்கும். அந்த செயல்தான். அந்த செயலில் இல்லாத நபர்களும் குழுவில் நீடிக்க முடியாது. இந்த குழுவின் ஒழுங்குகள் அப்படின்னு சொல்கிறது. உங்களை உணர்வதே இங்கு அனைத்தும் சாத்தியமே. உங்களை நீங்கள் முழுமையாக உணர்ந்தால், உங்களிடமே நீங்கள் முழுமையாக சரணாகதி அடைந்தால் இங்கு அனைத்துமே சாத்தியம். உடலில் எப்பேற்பட்ட நலக்குறைபாடுகள் ஏற்பட்டாலும் அதை நீங்களே உணர்ந்து சரி செய்து கொள்ள முடியும் என்பதை நீங்கள் உணரக்கூடிய ஒரு அற்புத பயணம்தான் இந்த ஆரா மினி ஃப்ரூட் டயட் அப்படின்றது. இதில் விருப்பம் உள்ளவங்க இணைஞ்சு பயணிங்க. இந்த குழுவோட இணைப்பை உங்கள் உறவுகள், விருப்பமுள்ள உறவுகள், நட்புகளுக்கு பகிர்ந்து அவங்களையும் மேன்மைப்படுத்துங்க. உறவில் இணைந்து பயணிக்க வாழ்த்துக்கள். நன்றி.